அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மீன ராசிக்கான 2026 January மாத பொது பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். பலன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் என் அன்பான இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026ஆம் ஆண்டு January மாதம் மீன ராசிக்காரங்களுக்கு மிகவும் முக்கியமான மாதமாகும். உங்களுக்கு தொழில், நிதி, குடும்ப உறவு, ஆன்மீக வளர்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் காதல் வாழ்வு ஆகிய துறைகளில் பல மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கொடுப்பதற்காக இந்த January மாதம் காத்து கொண்டிருக்கிறது. இதனுடைய முழு பலன்களையும் பார்க்கறதுக்கு முன்னாடி 2026 January மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த January மாதத்தில் சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய 4 கிரகங்களும் மகர ராசியில் சஞ்சரிக்க போகுது. சுக்கிரன் January 13ஆம் தேதியும், சூரியன் 14, செவ்வாய் 16, புதன் 17ஆம் தேதி மகர ராசியில் பிரகாசிக்க போகிறார்கள். மேலும் ராஜகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு ஆகிய கிரகங்கள் தற்போது உள்ள அதே கட்டத்தில் தொடர்ந்து இருக்க போகின்றது. பொறுமைக்கும் கடின உழைப்புக்கும் காரகத்துவம் பெற்ற சனி மீன ராசியிலும், தொழில் முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய ராகு கும்ப ராசியிலும், ஆன்மீக பயணத்தை காரகத்துவமாக கொண்ட கேது சிம்ம ராசியிலும், நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய குரு மீன ராசியிலும் பிரகாசிக்க போகிறாங்க. இந்த கிரக நிலையில் கொண்ட January மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பலனை வழங்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த பலன்களை வழங்குவதற்காக நான் January மாதத்தை 2 பகுதியாக பிரிச்சிருக்கிறேன். முதல் பகுதி January 1 முதல் 13 வரை இருக்கக்கூடிய முற்பாதியாகவும், 13க்கு வர பிறகு இருக்கக்கூடிய மாத கடைசியை இரண்டாம் பகுதியாகவும் அதனுடைய பலன்களை தொகுத்து கொடுத்துள்ளேன். எனவே நேயர்கள் அதை கவனத்துடன் கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். meenarasi நேயர்களே, உங்களுக்கு January 1 முதல் 13 வரை உள்ள முதல் பகுதியில் எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய 12ஆம் வீடு, வெளிநாடு தொடர்பு, ஓய்வு, வீடு இதெல்லாம் குறிக்கக்கூடியது மிகவும் வலுவாக செயல்படுது. 12ஆம் வீடு அப்படிங்கிறது ஆன்மீக பயணம், யாத்திரை, தெய்வ அனுக்கிரகம், உங்களுடைய சுய மேம்பாடு, மன அமைதி, ஓய்வு, புதிய முயற்சிகளில் வந்து நீங்கள் வெற்றி பெறுவீங்களா அப்படிங்கிறத பற்றி குறிக்கக்கூடியது. இந்த January மாதம் நான் மேற் சொன்ன கிரக அமைப்புகளில் உங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பயணங்கள் சிறப்பாக இருக்கும். ஆன்மீகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை காணலாம். ஆன்மீகத்துறையில் இருக்கிறவங்க, ஆன்மீக பயணம் மேற்கொள்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை பார்க்கலாம். உங்களுடைய குடும்ப உறவுகள் வந்து மேம்படும். உங்களுடைய மனசில் வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய அமைதி நிலவும். மேலும் இந்த காலகட்டத்தில் செய்யப்படக்கூடிய சின்ன பிரார்த்தனை கூட உங்களுக்கு பெரிய பலனை தரும். அதனால் ஆன்மீக வழியில் சென்று உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்து உங்களுடைய வெற்றிக்கு வழியை ஏற்படுத்திக்குமாறு அறிவுறுத்துகிறோம். அடுத்தது ஜனவரியினுடைய பிற்பகுதின்னு சொல்லக்கூடிய 13ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய பகுதியில் இந்த 4 கிரகங்கள் சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் மகர ராசியில் சேரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். இந்த ஜனவரி மாதத்தில் மீனராசிக்காரங்களுக்கு தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு ஏற்படும், புதிய திட்டங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், உங்களுடைய மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும், நீங்கள் உங்களுடைய திறமையை வந்து திறம்பட வெளிப்ப காட்டுவீங்க. உங்களுக்கு பணம் மற்றும் நிதி நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கடன் குறையும், பணப்புழக்கம் வந்து நார்மலாக தான் இருக்குது. அதே மாதிரி முதலீடு வந்து உங்களுக்கு லாபம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே இது தென்படுகிறது. குடும்பம் மற்றும் உறவுகள் வந்து சிறப்படையும். உங்களுடைய ஆரோக்கியம் மன அமைதி அடையும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. ஆரோக்கியத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இந்த ஜனவரி மாதத்தை நீங்கள் சிறந்த முறையில் பயன்படுத்திக்கணும் அப்படின்னா அதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய நமஸ்காரம் தினமும் செய்யலாம். சனி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ஒரு மிகச்சரி பெரிய வெற்றியை தேடித்தரும். மொத்தத்தில் இந்த ஜனவரி மாதம் மீனராசிக்காரங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் முன்னேற்றம், பணம் சொத்து சேர்க்கை, குடும்பத்தில் ஒற்றுமை, புதிய தொடக்கம் வந்து பெரிய இதாகிறது. அதை விட முக்கியமாக உங்களுடைய ஆன்மீகம் வளர்ச்சி அடையும். எனவே இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக திட்டம் செய்து உங்களுடைய வருங்காலத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.